அடுத்தது ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம். கவர்னர் வந்து தேநீர் விருந்து கொடுக்குறாரு. இந்த திமுக குரூப்பு பூரா வந்து அதை வந்து இது பண்ண மாட்டேன், போக மாட்டேன் அப்படின்னு பாய்காட் பண்ணுறான். போக மாட்டேன், பகிஷ்கரிக்கிறான், போக மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன், சோத்தை சாப்பிட்றீங்களா வேறு எதை சாப்பிட்றீங்களா? இந்த திமுக காரணம் திமுக கூட்டணி காரணம் கேட்குறேன். கவர்னரை விட்டுருங்க, அவர் நடத்துகிறது சுதந்திர தினத்தன்னைக்கு. இந்த நாட்டை மதிப்பவர்களாக இருந்தால், இந்த நாட்டு மேலே பற்று உள்ளவனாக இருந்தால், நீங்கள் வந்து அந்த சுதந்திர தினத்துக்கு மதிப்பு கொடுத்து அந்த தேநீர் விருந்துக்கு போகணும். உனக்கு கவர்னர் பிடிக்கலையா, சுதந்திர தினத்தை மதி. அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு முதலமைச்சர் ஒரு தேநீர் விருந்து வச்சு சுதந்திர தினத்தை நாங்கள் நடத்துகிறோம்னு பெருமையாக சொல்லணும். அதை விட்டுட்டு கவர்னர் பிடிக்காதுன்னு சுதந்திர தினத்துக்கு எதிராகவே நடக்கும் நீங்கள், எனக்கு ஞாபகம் வருது, 47க்கு முன்னாடி இருந்த தேச விரோதிகளாக நீங்கள் மாறிவிட்டீர்கள். அப்போ இந்த சுதந்திரத்துக்கு கருப்பு கொடி ஏற்றுனீங்கல்ல, அதே வேலையை இப்போ பண்ணுறீங்க. சுதந்திர தினத்தன்று நடக்கும் ஒரு தேநீர் விழாவை புறக்கணிப்பதன் மூலம் நீங்கள் எல்லாம் தேச விரோதமாக ஆயிட்டீங்க. இந்த நாட்டில் இருந்துக்கிட்டு உங்களெல்லாம் அந்த கூட்டணி கட்சிகள்லாம் சொல்கிறேன், 50 கோடி 100 கோடின்னு வாங்கி கூட்டணி சேர்றீங்களே, வெளிநாட்டில் தூக்கில் போட்டுருவாங்க. ஏதோ தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த நாட்டில் நீங்கள் அனுபவிக்காத சலுகையாக நாட்டுப்பற்று கொஞ்சமாச்சும் வேணாமா? இவ்வளவு கொள்ளையடிச்சும் நீங்கள் என்ன இல்லாமல் எம்பி ஆகிட்டு திரும்பி அதே பார்லிமெண்ட்டில் போய் தேசிய கொடி இப்போ பெருசாக பறக்கிற பார்லிமெண்ட்டில் போய் உட்கார்றதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? உங்களுக்கெல்லாம் இந்த நாட்டில் தான் உங்களுக்கெல்லாம் மன்னிப்பு கிடைக்கும். உங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு, நேபாளத்துக்கு போகணும், இலங்கைக்கு அனுப்பணும், பங்களாதேஷுக்கு அனுப்பணும். உங்களெல்லாம் தேச துரோகிகளாக நீங்கள் சுதந்திர தினத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேணாமா? கவர்னர் என்ற தனி மனிதனை விடுங்க, அவர் நடத்துவது எந்த நாளில் நடத்துகிறாரு? இந்த சுதந்திர தினத்துக்குரிய மரியாதை உங்கள் யாருக்காச்சும் கொடுத்தீங்களா? இல்லை நீங்களாவது சுதந்திர தினத்தன்று ஒரு தனியாக ஒரு தேநீர் விருதை நடத்தி அந்த சுதந்திர தினத்துக்குரிய கௌரவத்தையும் மரியாதையும் கொடுத்தீங்களா? நல்லவங்களா நீங்கள்? அவ்வளோ பேரும் ஆட்சியிலே இல்லாமல் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுருக்காங்க. கம்யூனிஸ்டுக்காரனே 50 கோடி வாங்குறாங்க stalin கிட்ட இதுக்கு கூட்டணி வைக்கிறதுக்கு. நீங்கள்லாம் இந்த நாட்டில் இருக்க வேண்டியவங்களா? உங்களையும் இந்த நாடு தாங்கி கொண்டிருக்கிறது. எப்படிங்கும்போது இந்த நாட்டுக்கு எவ்வளவு நன்றியோடு இருக்கணும். அதனால் இந்த தேச துரோகிகளுக்கு என்னுடைய திமுகவின் கூட்டணி கட்சியை சேர்ந்த அத்தனை பேரும் தேச துரோகிகள் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. தேசத்தை தான் நீங்கள் புறக்கணிச்சிருக்கீங்க, கவர்னரை புறக்கணித்ததாக நாங்கள் கருதவில்லை. ஆகஸ்ட் 15ங்கிறது எவ்வளோ பெரிய இதான நாள், எவ்வளோ பேர் உயிரை விட்டான் இந்த நாளுக்காக, இந்த நாளில் சுதந்திரம் கிடைக்கணுங்கிறதுக்காக. அந்த நாட்டில் அதே அரசியல்வாதிங்கிற போர்வையை போத்துட்டு நாட்டை கொள்ளையடித்து கொண்டிருக்கும் அரசியல்வாதிகள் நீங்கள் சுதந்திர தினத்தை புறக்கணிச்சிங்கன்னா உங்களுக்கெல்லாம் மன்னிப்பு இல்லை அப்படிங்கிற கண்டனத்தையும் திமுகவுக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளான அத்தனை தேச துரோகிகளுக்கும் எங்களுடைய கண்டனத்தை தெரியும். மா சுப்பிரமணி இவர் தான் என்ன பண்ணார், இந்த தடவை பயங்கர வெள்ளம் வரும்போது எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
பாலத்தில் நான் நீந்திக்கிட்டு இருக்காங்க. அவர் சொன்னாங்க, மக்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள், எங்குமே தண்ணீர் இல்லை அப்படின்னு சொல்லி ஜோக்கரிச்சவர் இவர். எடுபடி தானே அவர். stalin போகும்போது பின்னாடி போகிற எடுபடி தானே இவருக்கு சேகர் பாபு எல்லாம். நம்ம தமிழ்நாடே மூழ்கிக்கிட்டு இருக்கும்போது அப்படின்னாரு. இப்போ 4000 கோடி போன தடவை செலவு பண்ணாங்க, எல்லாம் கழுத்தளவு தண்ணி வந்துருச்சு. கேட்டதுக்கு அம்மா அவர் சொல்லிட்டாரு, நேரு இல்லை 40% தான் செலவு பண்ணோன்னு. முன்னாடி 98% செலவு பண்ணிட்டோம், வெள்ளம் வராதுன்னாங்க. வெள்ளம் வந்தோன்னே இல்லை 40% தான் பண்ணோம் அப்படின்னாரு. இந்த தடவை stalin சொன்னார், சென்னை தயாராகி கொண்டிருக்கிறது, மழையை எதிர்நோக்கி நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னாரு. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் எல்லாம் செலவு பண்ணிட்டோம், 4000 கோடி செலவு பண்ணிட்டோம், ஃபுல்லாக முங்காம் போட்டாங்க. அதாவது 30% அடிக்கலாம், 40% அடிக்கலாம், ஏதோ 1500 கோடி 2000 கோடி அடிக்கலாம், முழு தொகையுமா அடிப்பீங்க. இப்போ மா சுப்பிரமணி சொல்கிறதுலேருந்து முழு தொகையும் அடிச்சிட்டாங்கங்கிறது உறுதியாகுது. என்ன சொல்கிறாரு மா சுப்பிரமணி? சென்னைக்கு 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா தண்ணியே வராமாம். 20 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்துக்கோங்க. 2015 25% தான் மழை பெஞ்சது. போனதில் 30% அதோட கூடன்னாங்க. ஆனால் வானிலை ஆராய்ச்சி சொல்லிட்டாங்க 2015ஓட குறைவுன்னாங்க. அதுலேயே கழுத்து நேரத்துக்கு வந்தது. இப்போ ஐடியா என்ன வச்சுருக்காங்க, தண்ணி வர்றது வரப்போகுது, ஏன்னா நம்ம 4000 கோடியை மொங்காம் பண்ணிட்டோம், அதனால இப்போவே சொல்லி வச்சுருவோம், 20 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னா என்ன அர்த்தம்? 4000 கோடியை முழுங்கிட்டாங்க, ஒரு பைசா செலவு பண்ணலை. அதனால் சாதாரண மழை வந்தாலே சென்னை வந்து மறுபடியும் வெள்ளத்தில் மூழ்கிவிடும். ஆக அக்டோபர் நவம்பர் மாதம் இறைவன் தான் சென்னை மக்களை காப்பாற்ற வேண்டும். இத்தனை பணத்தையுமா கொள்ளையடிப்பீங்க. அதுக்கு அவங்க சென்டிமீட்டருக்கு அதை சொல்கிறாங்க. மழை அதிகம் வந்த நான் 2015 2001 இங்கே இப்போ நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே இந்த ரெண்டு மழையில் தான் சென்னை மிதந்தது. அதுக்கு முன்னாடி எத்தனையோ மழை பெய்யும் போது சென்னை மிதக்கலை. சென்னை 20 சென்டிமீட்டருக்கு மேலே போனால் தான் சென்னை மிதக்கும். அதுக்கு தான் 4000 கோடியை செலவு பண்ணது. அத்தனை மொங்காம் போட்டீங்க. போட்டு இப்போ கேட்டால் 20 சென்டிமீட்டருக்கு மேலே வந்தால் ஒன்றும் வராதுன்னு சொல்கிறீங்க. மக்களுடைய வரிப்பணத்தை எடுத்து இப்படி வந்து இது பண்ணிட்டு மூழ்கிட்டு போகிறீங்க. உங்களுக்கெல்லாம் 10 சொல்கிறேன், இந்த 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 4000 கோடியை சாப்பிட்ட மந்திரிகள் எல்லாம், அது யாராக முதலமைச்சராக இருந்தாலும் சரி மந்திரிகளாக இருந்தாலும் சரி, வாழும் வாழ்க்கை உங்களுக்கு நரகமாகிவிடும். நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். மக்களுடைய வரி பணத்தை இந்த அளவுக்கு இது பண்ணிட்டு பணத்தை விடுங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இந்த வெள்ளத்தில். சின்ன பச்சை குழந்தைகள் பாலுக்கு இது பண்ணி கூட எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. மிருகங்கள்லாம் எவ்வளவு இது பண்ணி சாகுறாங்க. இவ்வளவு பாவத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். 4000 கோடியை மொங்காம் போட்டு 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறேன். திமுக உங்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது. உங்களுக்கான தண்டனையை நிச்சயம் ஆண்டவன் கொடுப்பார் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன்.